நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சுகர் பேஷண்ட் மருந்துகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்றது. மாத்திரை எந்த அளவு முக்கியமோ அதை சரியான விதத்தில் எடுக்கிறதும் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த தலைப்பில் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மருந்துகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுக்கான மருந்துகள் தான் இதுதான்றதை தெரிஞ்சு எடுக்கணும். ஏன்னா நிறைய சுகர் பேஷண்ட் என்ன நினைக்கிறாங்க, ஒரு சுகர் மாத்திரை யாரோ பக்கத்து வீட்டில் போடுறாங்க, அந்த மாத்திரை போட்டால் நிறைய சுகர் குறையுதுன்னு சொல்லி தானும் அந்த மாத்திரையை எடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு நோயாளிக்கும் சுகர் மாத்திரையோட அளவுகளும் சரி, சுகர் மாத்திரையோட விதமும் சரி கண்டிப்பாக மாறுபடும். அதனால நீங்கள் மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் மருத்துவர்கிட்ட பரிசோதனை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த மாத்திரைகள் உகந்ததா இருக்குமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த மாத்திரைகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், மருந்துகளை எப்போ சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுக்கணும். சில மாத்திரைகள் நம்ம உணவுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டியிருக்கும், சில மாத்திரைகளை உணவுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டியிருக்கும், சில மாத்திரைகளை உணவோடு சேர்த்து சாப்பிட வேண்டியிருக்கும். அதனால உங்களுக்கு கொடுக்கப்படுற மாத்திரை எப்படி சாப்பிடணுன்றதை மருத்துவர் அவருடைய பிரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு சந்தேகம் எதாவது இருந்ததுன்னா மருத்துவர்கிட்ட கேட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அது போல சாப்பிடுங்க. ஏன்னா கரெக்டான விதத்தில் சாப்பிடும் போது தான் அந்த மருந்துகள் கண்டிப்பாக வேலை செய்யும். மூணாவது முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏதாவது மாத்திரை அலர்ஜியாக இருந்ததுனாலோ இல்லை மாத்திரைகள் சாப்பிட்டா ஏதாவது சின்ன பக்க விளைவுகள் இருந்தாலோ கண்டிப்பாக உங்கள் மருத்துவர்கிட்ட முன்னாடியே சொல்லிடுங்க. ஏன்னா எல்லா மாத்திரையும் எல்லாருக்கும் சேரும்ன்றது கட்டாயமாகாது. சில மாத்திரைகளால் சில சில பக்க விளைவுகள் வரலாம். அதனால உங்களுக்கு ஏற்கனவே பக்க விளைவுகள் சில மாத்திரையால ஏற்பட்டுச்சுன்னா அதை உங்கள் மருத்துவர்கிட்ட சொல்லுங்க. இல்லை மருத்துவர் கொடுக்குற மாத்திரையால உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக அவருக்கு அலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிங்க. இதன் மூலியமா அவர் உங்கள் மருந்துகளை வேகமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மீண்டும் இந்த மாத்திரைகளை அவர் எழுதுறதையும் தடை பண்ணலாம். நாலாவது விஷயம், உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை கரெக்டான விதத்தில் எடுங்க. ஒரு உதாரணத்துக்கு காலையில் டாக்டர் வந்து உங்களுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு நான் வந்து நிறைய சாப்பிட்டேன், அதனால் நான் 2 மாத்திரை போட்டுக்கிறேன்னு சொல்லி அளவை கூட்டாதீங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு சாப்பிடாம விட்டுட்டேன், அதனால மாத்திரையை நானாவே பாதியாக குறைச்சிக்கிறேன் அப்படின்னு செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சரியான மாத்திரைகளை டாக்டர் எழுதும் போது நீங்கள் அதை கூட குறைச்சல் போட வரும்போது அதனால வரக்கூடிய விளைவுகள் டாக்டருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, நான் இன்னைக்கு மாத்திரை போடணுமா வேணாமான்னு ஒரு டவுட் இருக்குன்னா உங்கள் மருத்துவர் உங்களுக்கு சில அலைபேசி நம்பர் கொடுத்துருப்பாரு. அதில் கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அதற்கான பரிந்துரைகளை அவர் கொடுப்பார். நீங்களாவே மருந்துகளை கூட்டியோ குறைச்சோ செய்ய வேண்டாம். ஒருவேளை உங்களால் தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னா நீங்கள் என்ன தேதியில மருந்து கூட்டுறீங்களோ குறைக்கிறீங்களோ அந்த தேதியை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நாளோ அது அடுத்த நாளோ கண்டிப்பாக உங்கள் மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் மாத்திரையை கூட்டியிருக்கீங்க இல்லை குறைச்சிருக்கீங்கன்ற தகவலை கண்டிப்பாக சொல்லிடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ சுகர் பேஷண்ட்டுக்கு லோ சுகர் மாதிரி அறிகுறிகள் தென்பட்டுச்சுன்னா, உதாரணத்துக்கு அதிகமாக வேர்க்கிறது, நாக்கு வறண்டு போகிறது, இது மாதிரி தலை சுத்தல் வருது, இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உடனடியாக உங்கள் டாக்டரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதன் மூலயமா அவர் கொடுத்த மருந்துகளை அவர் மாற்றுறதுக்கும் மேலும் உங்களுக்கு வேற சில மருந்துகளை பரிந்துரைக்கிறதுக்கும் அவருக்கு உதவியாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி லோ சுகர் அறிகுறி தென்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டர் போய் சொல்லுங்கள். ஏன்னா லோ சுகர் ஹை சுகரோட ரொம்ப டேஞ்சரானது. உடனடியாக அதை நம்ம சரி பண்ணி ஆகணும். ஆகவே சுகர் பேஷண்ட் முத முதல்ல மருந்துகள் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி விளைவுகள் வருதான்றதை தெளிவாக பார்த்துக்குங்க.
மருந்துகளை சொன்ன நேரத்தில் சொன்ன விதத்தில் கரெக்டாக எடுங்க. உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மாறுதல் தெரிஞ்சதுன்னா உடனே உங்கள் மருத்துவரை நேர்லேயோ இல்லை அலைபேசி மூலியமோ தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான விளைவுகள் என்னன்றதை சொல்லுங்க. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து மருத்துவருக்கும் நோயாளிக்கும் ஒரு உறவை மேற்கொண்டு வந்தால் தான் சுகரை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஏன்னா சில நேரத்தில் லோ சுகர் வரும்போது மக்கள் பயந்து போய் இந்த மாத்திரை சாராலே இப்படி தான், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன்ற முடிவுக்கு வராங்க. சின்ன சின்ன விளைவுகளை நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதால சுகர் பேஷண்ட் முத முதல்ல மருந்துகள் ஆரம்பிக்கும் போது மருத்துவரோட ஒரு நெருங்கின தொடர்பு இருங்க. அதனால தான் நாங்களும் இந்த குரூப் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த குரூப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் மருத்துவர்கிட்ட டேரெக்டாக பேசுங்க. ஒருவேளை உங்களுக்கு அதுக்கு சரியான பதில் கிடைக்கல, இல்லை மருத்துவர்கிட்ட தொடர்பு கொள்ள முடியும்னா மருத்துவமனை நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்களை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷன் நாங்கள் கொடுக்குறோம்.